ஹே காய்ஸ், வீட்டுக்கு கெஸ்ட் வராங்களா? இமீடியட்டாக ஏதாவது ரெசிபி பண்ணணுமா? அப்போ இதை பண்ணுங்கள். ஒன் பாட் recipe புடலங்காய் கூட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கைப்பிடி பாசிப்பருப்பு, ரெண்டு கைப்பிடி துவரம் பருப்பு, ரெண்டு புடலங்காய் நல்லா தோல் சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையை நீக்கிட்டு அழகாக கட் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துருக்கு. குக்கர் விசில் வந்தோடனே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, ருசிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அரை மூடி தேங்காயில் ரெண்டு தக்காளி, சோம்பு, பூண்டு, மிளகு, அப்புறம் வர மல்லியை வறுத்து வச்சு அதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இதோடு சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரையும் அலசி இதோட ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. கூட்டு நீங்கள் பூரி, சப்பாத்தி இந்த மாதிரி செய்கிறதுனா கொஞ்சம் லிக்விடாக செஞ்சுக்கலாம். இப்போ சாப்பாட்டுக்கு செய்கிறதுனால கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாங்க. இதுக்கு கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. பச்சை மிளகாய், வர மிளகாய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா தாளிச்சக்கப்புறம் இதை எடுத்து அந்த குக்கரில் நல்லா ஊற்றி காய்கறியோடு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ருசியான புடலங்காய் கூட்டு ரெடிங்க. இன்ஸ்டண்ட்டாக ஒன் பாட்டில் செய்ய வேண்டியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.